கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிறவர் மட்டுமல்ல, நமக்கு சகாயருமாக இருக்கிறார். தேவன் எப்பொழுதும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். ஆகவே தான் தேவன் வாக்கு பண்ணுகிறார், நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னுடனே இருக்கிறேன், திகைய வேண்டாம், நான் உன்னு உன் தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மேலும் நான் உன்னை பலப்படுத்தி. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை பலப்படுத்துகிற தேவன் தான் நம்முடைய தேவன். நாம் பல்வேறு காரணங்களினாலே பலவீனப்பட்டு அல்லது சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மேலும் கீழே உள்ள வசனங்கள் சொல்லுகிறது, தளர்ந்த கை மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் உங்களுக்கு நீதியை சரிக்கட்டவும் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுகிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய கர்த்தராகிய இயேசு திடனற்றவர்களை திடப்படுத்துகிற தேவன், மனம் பதறுகிறவர்களை பார்த்து திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற தேவன், பலவீனமானவைகளை பலப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துகிற படுத்துகிற தேவன் என்று. முடிந்தது அவ்வளவுதான் என்று நாம் நினைத்தாலும் தேவன் அங்கேதான் ஆரம்பத்தை உருவாக்குகிறார். அவர் நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார், மங்கி எரிகிற திரியை அணைக்கவும் மாட்டார். ஹல்லேலூயா. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று. ஹல்லேலூயா. எல்லா காலங்களிலே தேவன் அவருடைய பிள்ளைகளை பலப்படுத்தி இருக்கிறார். இந்த வசனங்களே அதற்கு சாட்சிகளாய் இருக்கிறது. அதே தேவன் இன்றைக்கு நம்முடைய தேவனாக இருக்கிறார். நம்முடைய பலன் எவ்வளவு குறைந்ததாக இருந்தாலும், நாம் எவ்வளவு பலகீனப்பட்டவர்களாக இருந்தாலும், நாம் எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும், எவ்வளவு குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் தேவன் நம்மை அழித்து போட மாட்டார், விட்டுவிட மாட்டார். அவர் நம்மை பலப்படுத்துவார்.
ஆகவே தைரியம் கொள்ளுங்கள். இந்த புதிய வருடத்திலே தேவன் நம்மை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசித்தது போல, உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். நம்முடைய சகாயர். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலே தாவீது ராஜா இவ்விதமாக சொல்லுகிறார். உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியனை விலக்கி போடாதேயும், நீரே எனக்கு சகாயர். என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் க என்னை கைவிடாமலும் இரும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் தேவன் நமக்கு சகாயர். அதை தான் தாவீது ராஜாவும் தன்னுடைய வாழ்விலே அனுமதி அனுபவித்திருந்தார். நாம் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். ஆகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவர் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார். தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சகாயம் செய்யும் கேடகமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த புதிய வருட கர்த்தர் நம்மை பலப்படுத்தும், கர்த்தர் நமக்கு சகாயராயிருப்போம், இருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பன், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. கர்த்தர் எங்கள் பலனும் கோட்டையும் எங்கள் சகாயருமாய் இருக்கிறபடியால் நன்றி. எங்களை பலப்படுத்துகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.